அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 ஆண்டுகளுக்கு அப்புறமா பூரம் நட்சத்திரத்தில் இணையக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரன் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டை கொடுக்க போகிறது இந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் கிரகங்களினுடைய சேர்க்கையானது அதிர்ஷ்டத்தையும் தரலாம், துரதிர்ஷ்டத்தையும் தரலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இணையக்கூடிய அந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இந்த 3 ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசியில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் கிரகங்கள் அவ்வப்போது ராசியை மாற்றுவதை தவிர நட்சத்திரங்களையும் மாற்றிக்கொண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி மாற்றும்போது சில சமயங்களில் ஒன்றிணைந்து பயணிக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே தெரியும். அந்த வகையில் செப்டம்பர் 30ஆம் தேதி சூரியன் பூரம் நட்சத்திரத்திற்குள்ள நுழைய போகிறாரு. ஏற்கனவே இந்த நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு. மேலும் பூரம் சுக்கிரனின் நட்சத்திரமும் கூட அப்படின்னு சொல்லலாம். சுமார் 100 ஆண்டுகளுக்கு அப்புறமா இப்படியான சேர்க்கை நிகழப்போகிறது அப்படிங்கிறதுனால சில ராசிக்காரர்களினுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் நிதி நிலையில எதிர்பாராத உயர்வு ஏற்பட போகிறது. அதோடு திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையிலையுமே மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். தற்போது சூரியன் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கையால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு, அந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி கன்னி ராசி அன்பர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் மற்றும் சூரிய பகவானினுடைய சேர்க்கை ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஆளுமை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. அதே மாதிரி தொழில் அதிபர்கள், வியாபாரிகள் சில புதிய திட்டங்களையும் பெறுவாங்க. இந்த திட்டங்கள் நல்ல லாபத்தை தருவதாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நீண்ட நாட்களாக சிக்கிய பணம் திடீரென்று உங்க கைக்கு வந்து சேரும். அவ்வப்போது நிதி ஆதாயங்களையும் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க.
நிறைய பணத்தை உங்களால் சேமிக்கவும் முடியும். அந்த அளவுக்கு நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பல நன்மைகள் ஏற்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் சூரிய பகவானினுடைய சேர்க்கை அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான நிலையை உண்டு பண்ண போகிறது. அதிர்ஷ்டத்தின் வாயிலை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். யோகமான பலன்கள் உங்களுக்கு அனைத்திலையுமே கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய உடல் நலம் மேன்மை அடைவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணியிடம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அனைத்து விதத்திலேயும் ஆதரவாகவே செயல்படுவாங்க. அதே மாதிரி நீங்கள் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் அற்புதமான யோகமான காலம் அமைவதாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பணியிட சூழலும் இருக்கும் பெறும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்திலையும் உங்களுக்கு வேலை கிடைக்கவும் கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த காலம், அதாவது சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை, அதிர்ஷ்டத்தை நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு கிடைக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தரும், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் இரண்டாவதாக பார்க்க போகிற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கையானது நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் அமைகிறது. வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்குங்க. வாய்ப்புகள் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. அதனால கிடைக்கக்கூடிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஆர்டர்களால் 2 மடங்கு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான புதிய பாதைகள் திறக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களினுடைய திட்டங்கள் நல்ல வெற்றியை பெறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ள வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வாகனம் அப்படி இல்லைன்னா சொத்துக்களை வாங்கவும் உங்களுக்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. வாகனம் ரீதியாக புதிய வாகனத்தை வாங்குவீங்க. வீடு, மனை, கட்டிடம் போன்றவை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உருவாகும். மாணவர்கள் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய கனவுகள் ஆசைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ விருத்தி அடைய ஆரம்பிச்சிடும். அதில் ஒரு நல்ல லாபமும் கிடைக்கப்பெற கூடுதலான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக அமையப்பெறுகிறதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உங்களுக்கு பணியிட சூழல், குடும்ப சூழல் அனைத்துமே சாதகமான நிலையில் இருக்கிறது. நட்பு வட்டாரம் விரிவடையும். உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான வாய்ப்புகளை தரும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை காணப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு லாபம் இருக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு அமோகமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கை வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உங்களினுடைய செயல்திறனும் மேம்படும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தால் மகிழ்ச்சி அடைய வாய்ப்புகள் இருக்கு. சமூகத்துல உங்களினுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். வருமானத்துல நல்ல உயர்வு ஏற்படுங்க. பணிபுரிபவர்கள் அலுவலகத்துல பதவி உயர்வை பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, ராஜ யோகத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் மந்தமாக இருந்த உங்களுடைய வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மேம்பட்டு காணப்படுவீங்க. அதே மாதிரி லாபங்களும் இரட்டிப்பு லாபமாகவே அமையப்பெறும். புதிய புதிய வீடுகள், வாகனங்கள் இது போன்றவை வாங்குவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கு. சொத்து சேர்க்கை இருக்க பெறுகிறது. மூதாதையர்களினுடைய சொத்து சேர்க்கையும் கைக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. வம்பு வழக்கு ஏதேனும் இருக்கிறதுனா அதுல இருந்து உங்களுக்கு விடுதலையும் கிடைக்கும். நீண்ட நாள் வழக்கு தொடர்பான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல வகைகளில் நன்மைகளை அடையக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து வகைகள்லையும் சுபகாரியங்கள் நிகழ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு அமையும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை, சொத்து சேர்க்கை போன்றவை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம், அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த கிரக சேர்க்கை வந்து அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.